ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சாதம் வந்து காலை சாப்பாடை முடிச்சுட்டு சா மதியத்துக்கு சாதம் வடித்து ரசம் ரசம் வச்சுட்டு இன்றைக்கி வந்து ரசத்துக்கும் வாழைக்கருவாடு வாங்கி வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு பொரியல் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரசத்துக்கும் இந்த வாழைக்கருவாடு பொரியலும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சூப்பராகவும் இருக்கும். சாப்பிட்ற முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி வாரத்துக்கு ஒருக்கா இப்படி வச்சு சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாம் அதெல்லாம் விரும்புகிறது கிடையாது. இருந்தாலும் பழைய முறைப்படி சில நேரத்தில் வைக்க வேண்டியது இருக்குது. நல்லாயிருக்கும் ரசத்துக்கும் வாழைக்கருவாடு பொரியல். முடிச்சுட்டு ஸ்டவ்வெல்லாம் ரொம்ப அசிங்கமாக இருந்தது. வாரத்தில் ரெண்டு நாளைக்கு ஏதாவது கழுவணும். நான் வந்து இந்த வாரத்தில் ஃபுல்லாக போட்டேன் கழுவாமல். அது கொஞ்சம் நல்லாவே இல்லை. இருந்தாலும் அப்பப்போ துடைக்கிறதுனால கொஞ்சம் நல்லா இருக்குது. இன்றைக்கி வந்து சோப் போட்டு நல்லா கழுவிடலான்ட்டு எடுத்து இந்த செல்ஃபு எல்லாமே கழுவிடலான்னு எடுத்து கழுவிட்டு ஸ்டவ்வையும் கழுவியாச்சு. எங்களுக்கு வந்து கிச்சனில் வந்து எதுவுமே டைல்ஸ் கிடையாது. சுவரில் வெள்ளை அடித்த சுவர் தான். அதனால என்ன செய்கிறேன், இந்த நம்ம தாளிக்கிறது எண்ணெய் எல்லாம் தெறிக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த வால்பேப்பர் மாதிரி ஸ்டிக்கர் மாதிரி வாங்கி அந்த முன்னாடி கிச்சனுக்கு பின்னாடி அந்த சுவரில் வந்து ஒட்டி வச்சுருக்கிறேன். ஒட்டி வச்சுட்டு அதே மாதிரி பாத்திரம் கழுவுற இடத்துலையும் கவர் போட்டு நல்லா டேப் போட்டு ஒட்டி வச்சுருக்கேன். அதான் தெரிச்சாலுமே அதில் கவரில் தொட தெரிச்சுக்கணும். அப்புறம் நம்ம வந்து அதை வந்து லேசாக தண்ணி தெளித்து தொடச்சிட்டாலே அப்படியே சரியாயிரும். சுவர்லேயே தெரிச்சிக்கிட்டு இருந்துச்சுன்னா ஒரு மாதிரியே புள்ளி புள்ளியாக அசிங்கமாக இருக்கும். அதை நம்ம தேய்ச்சி கழுவுனாலும் அந்த நம்ம வெள்ளை அடிக்கிறதுனால அந்த சுண்ணாம்பாக தான் வரும். அதனால் அந்த மாதிரி பேப்பரை ஒட்டி நல்லா கழுவிட்டு கையை வச்சு தள்ளி விடுறத விட தண்ணி அங்கனங்கன தேங்கி நிற்கும். இந்த மாதிரி வச்சு நான் வந்து தள்ளி விட்டுருவேன். அது வந்து வாங்கி வச்சுருக்குறோம். இது வந்து க்ளீனாக நல்லா சுத்தமாக அந்நேரமே கழுவி தொடச்சி காஞ்சது மாதிரி ஆயிரும். அதனால் அதை தொடச்சாச்சு. இப்போ வந்து குழாய்க்கிட்டையும் அந்த வாஷ் பேசன் கிட்ட குழாய்க்கிட்டையெல்லாம் நான் வந்து கவர் தான் போட்டிருக்கேன். வால்பேப்பரு வாங்கினது பத்தாமல் போயிடுச்சு. அதனால் அந்த கவரை தான் ஒட்டி வச்சுருக்கேன். மேலே ஃபுல்லாக அது வரைக்கும் தண்ணி தெறிக்காத அளவுக்கு அந்த மாதிரி ஒட்டி அப்புறம் டேப்பு போட்டு சிலோ டேப் போட்டு ஒட்டி வச்சாச்சு. இது வந்து வால்பேப்பர் தான். வந்து சுவரில் வந்து தெரிச்சாலுமே அந்த மாதிரி நல்லா நம்ம அப்படியே ஈரத்துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டோம்னா நல்லா க்ளீனாக இருக்கும். வாரத்தில் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா ஸ்டவ்வை கழுவுறது, சுத்தம் கிச்சன் வந்து சுத்தமாக இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு மற்ற இடத்துல வந்து ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா கூட நம்ம இது பண்ணிக்கலாம். கிச்சன் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு இந்த வயர் கூட வந்து எனக்கு கொஞ்சம் பின்ன தெரியும். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பின்னினது இப்போ திரும்ப ப பின்னி பழகலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நான் அந்த ரெண்டு ரோல் போட்டு தான் பின்னியிருந்தேன். வந்து எல்லாம் நல்ல வயரெல்லாம் அடி போட்டு எல்லாம் வச்சாச்சு. வச்சு முடிச்சுட்டு மறுநாள் இது வந்து ரெண்டு நாள் ஆகும் இந்த கூடை பின்னுறதுக்கு. எல்லாம் பின்னிட்டு கைப்பிடியும் போடலான்ட்டு கைப்பிடியும் போட்டு ரெடி ஆயிடுச்சு. ஏதோ நம்ம சும்மா இருக்கிறப்போ ஏதாவது நமக்கு தெரிஞ்ச வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இந்த இப்போ வந்து இதெல்லாம் முடிச்சிட்டோம்னா நம்ம பொங்கலுக்கு உண்டானது வீடெல்லாம் க்ளீன் பண்ணுறதெல்லாம் இருக்குது. இருந்தாலும் இந்த வேலைகளையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ பார்த்துக்கிறது நல்லதுங்கிறதுனால பார்த்தாச்சு. நான் அடுத்து வந்து நம்ம ஒட்டடை அடிக்கிறது, வீடு கழுவுறது, விளக்கு கழுவுறது எல்லாம் வேலை நிறையா இருக்கிறதுனால இந்த கைப்பிடியே முடிச்சிட்டோம்னா நம்ம வேறு வேலையை பார்த்துக்கிடலாங்கனால கைப்பிடி போட்டு முடிச்சாச்சு. இதோட வீடியோ முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இதே என்னோடய வீடியோவை பார்த்து இருக்கவங்களுக்கு ரொம்ப நன்றி. பாய்.